அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 16-8-2025ங்க, சனிக்கிழமைங்க. வார வார சனிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் நடக்குங்க. இந்த மண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவல்பூந்துறையில இருந்துங்க வெள்ளோடு போகிற சாலையில் ஒரு 1.5 கிலோமீட்டர் போனீங்கன்னா வலதுபுறமாக செயல்பட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20,000 தேங்காய்களை விவசாயிகள் வந்து மண்டி கொண்டு வந்திருந்தாங்க. இதில் கசங்கள் போட்ட கருப்பு தேங்காய் மட்டை உரித்து மொட்டையாக கொண்டு வந்திருப்பாங்க. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 62 ரூபா 99 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 68 ரூபா 69 காசு வரைக்கும் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த விலை இந்த வாரம் வந்து நல்லா உயர்ந்திருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பச்சை தேங்காய்ங்க, இது குடுமையோடு வந்திருக்குங்க. ஒரு கிலோ தேங்காய் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக 53 ரூபா 60 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 59 ரூபா 85 காசு வரைக்கும் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம கசங்கள் போட்டு வறண்ட தண்ணி ஆடாத தேங்காயை மட்டை உரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு கிலோ 96 ரூபா 99 காசு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனாலங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம சேனல் பேர் AQSE Group YouTube சேனலுங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பஞ்சாயத்து டேட்டா பேஜுங்க.